Hello viewers, welcome to SairamKitchen. Sairam கிச்சனில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கருப்பட்டி. கருப்பட்டி வாங்கிட்டு வந்து அதை எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்து இது பாருங்கள், இது வந்து நியாயமான கருப்பட்டி தான், கொட்டாங்குச்சி கருப்பட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து இது வந்து கிலோ வந்து நானூறுரூவான்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்தேன். நல்லா ஒ ஒரிஜினலானது அப்படிங்கிற மாதிரி பார்த்து வாங்கிட்டு வந்தோம். இப்போ பாருங்கள், இதை வந்து நான் ஸ்டோர் பண்ணி வைக்காதனால ஒரு கருப்பட்டி வந்து எறும்பே சாப்பிட்டு போயிடுச்சு. பாருங்கள், இப்போ வந்து நம்ம இதை எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாங்கிட்டு வந்த கருப்பட்டி எல்லாத்தையும் எடுத்து ஒரு பேப்பரில் வச்சு பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை வந்து காய்ச்சி வைக்க போகிறோம். பாருங்கள், இது வந்து கருப்பட்டி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த டயட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களாம் இந்த ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த கருப்பட்டி போட்டு குடிக்கலாம். கருப்பட்டி பால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. அந்த காலத்துலலாம் இந்த கருப்பட்டியில் தான் வந்து காஃபி வச்சு கொடுத்தாங்க. அதுவும் இந்த ஃபில்டர் காஃபிக்கு வந்து நீங்கள் இந்த கருப்பட்டி வச்சு நீங்கள் குடிச்சு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் ஃபில்டர் காஃபி, ஸோ அதனால் வந்து நாங்கள் கருப்பட்டி வந்து யூஸ் பண்ணுவோம். ஒயிட் சுகர் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏதாச்சும் பலகாரம் பண்ணும்போதும் ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுவோம். பாருங்கள், இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையும் வந்து இது மாதிரி நம்ம பொடி பண்ணி வச்சுக்கணும். பொடி பண்ணி வச்சதுக்கப்புறம் இதை தான் நம்ம காய்ச்ச போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து நல்லாவே பொடி பண்ணி வச்சு, ஏன்னா சட்டியில் போட்டு இதை காய்ச்சும் போது முண்டு முண்டாக போட்டால் ரொம்ப நேரம் ஆகும். அதனால் பொடி பண்ணியாச்சு. பாருங்கள், இப்போ ஒரு சட்டி வச்சாச்சு. அந்த சட்டியில் வந்து நம்ம நுணுக்கி வச்சதை எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பாருங்கள், அந்த கருப்பட்டி மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சா போதும், ரொம்ப வைக்க வேண்டாம். இந்த கருப்பட்டி வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சா போதும். தண்ணி வச்சு இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விடணும். இந்த கருப்பட்டி வந்து எல்லாமே வந்து அந்த தண்ணியில் வந்து நல்லா கரைஞ்சிடுற மாதிரி நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வச்சாதான் நம்ம வந்து இந்த புளிப்பு தட்டாமல் நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு பாட்டிலில் ஊற்றி வைக்கணும். இது மாதிரி பாருங்கள், இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. அதே சமயம் நல்லா கொதிச்சிருச்சு. கொதிக்கும் போது என்ன பண்ணணும், பொங்கி பொங்கி வரும். அதனால் வந்து நம்ம சிம்மில் வச்சு வச்சு இதை வந்து நம்ம காய்ச்சணும். பாருங்கள், இப்படி பொங்குது பார்த்தீங்களா, அது மாதிரி பொங்கி ஊற்றி போயிடும். அதனால என்ன பண்ணணும், நம்ம நல்லா தண்ணி இது பக்கத்துலேயே நின்று ஒரு கரண்டி போட்டு கலக்கி இது மாதிரி தான் இந்த கருப்பட்டி வந்து நம்ம கரைச்சி எடுக்கணும். கரைச்சி எடுத்து நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டால் தான் அது வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால நீங்கள் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம வந்து ஆற வச்சதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பாட்டில் பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணணும். இது மாதிரி வந்து நம்ம இது மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னாக்கா இப்போ கருப்பட்டி பணியாரம் அது மாதிரிலாம் செய்யும்போது இதை எடுத்து ஊற்றி ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ அதுக்குன்னு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் தேவையே கிடையாது. சிம்மில் வச்சு நல்லா காய்ச்சுங்க. ஒரு ஒரு கால் மணி நேரம்னாச்சும் நல்லா காய்ச்சி அதுக்கப்புறம் வந்து எடுத்து அப்படியே கீழே வச்சுருங்க. இது வந்து நல்லா கூல் டவுன் ஆகட்டும். நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், இது மாதிரி இப்போ திக்காகவும் இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரி இருக்கணும். இது மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து இதை வந்து நல்லா கரைஞ்சிருச்சான்னு ஒரு வாட்டி பார்த்துட்டு இதை வந்து நம்ம வந்து பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா காஞ்சிருச்சு. ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் வந்து வடிகட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் வந்து அந்த பனை இதெல்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி வந்து வடிகட்டி இது மாதிரி பாருங்கள், சூப்பராக ஒரு வடிகட்டி வச்சு வடித்தாச்சு. இப்போ வந்து நல்லா வடிஞ்சிருச்சு பாருங்கள், எவ்வளோ இது இருக்குது பார்த்தீங்களா? அதை மட்டும் எடுத்து போட்டுட்டு ஒரு கண்ணாடி பாட்டில் அதை எடுத்து அதில் வந்து நம்ம வந்து ஊற்றி வச்சிடலாம். பாருங்கள், எனக்கு வந்து இப்போ ரெண்டு இது பாட்டில் வந்து கிடச்சிருக்கு. இப்போ வந்து ஒரு கிலோவுக்கு வந்து ரெண்டு பாட்டில் எனக்கு வந்து இது கிடச்சிருக்கு. இது வந்து நம்ம எப்பயும் காலம்பர ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு இதுக்கு போட்டுக்கிட்டால் போதும். இது மாதிரி இப்போ செஞ்சு பாருங்கள், ஸ்டோர் பண்ணி வைங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ளதாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.